வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி சூப்பராக வைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 பட்டை, 4 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் கசகசா, கூடவே ஒரு 7-8 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 400 கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 2-3 கட்டை தொளிச்சிருக்கேன். ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். மட்டன் 3/4 கிலோ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வரமிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வந்து இந்த மாதிரி நல்லா செவந்து இந்த மாதிரி புஷ்ஷுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா எல்லாத்தையும் போட்டாச்சு. கருவேப்பிலை தழை சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா மணமாக இருக்கும், படபடன்னு வெடிக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து இதோடைய கண்டிஷன். நம்ம எடுத்துடலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட வந்து பூண்டும் இஞ்சியும் சேர்த்துடலாம். நல்லா வணங்கணும். எவ்வளோ தூரம் வணங்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம குழம்பு டேஸ்ட்டாக வரும். தக்காளி சேர்த்துடலாம். நம்ம எப்போ மட்டன் குழம்பு வச்சாலுமே வந்து இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வர மாட்டேங்குது, அம்மா மாதிரி வரல, அக்கா மாதிரி வரலன்னு ஃபீல் பண்ணவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழம்பு தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக வரும். இப்போ இது கூட வந்து நல்லா வணங்கினது கூட நல்லா வணங்கின வெங்காயத்து கூட நம்ம மல்லித்தூள் சேர்த்துடலாம். இது வந்து 4 பேர்த்துக்கு வந்து நான் வைக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஒரு கீ தேங்காய் வந்து தோண்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி வெங்காயத்தோட ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய் அதில் வறுத்தோம்ல, அதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம் மல்லித்தழையெல்லாம் போட்டுடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம இப்போ வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து நம்ம மட்டன் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகா கூட்டை சேர்த்துடலாம். இந்த மாதிரி மட்டன் வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம மட்டனில் இருக்கிற வந்து சத்தெல்லாம் வந்து தண்ணியில் போகாது. மட்டனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் வந்து குழம்பு கலவாக நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து நல்லா கேப் விடாத தட்டமாக பார்த்து நம்ம மூடி வச்சோம்னா நல்லா கொதி கொதிக்கும் போது ஒரு 2-3 கொதி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா தளபுல தளபுலன்னு கொதிச்சுட்டே இருக்கும். ஆனால் இப்போ ஓப்பன் பண்ணிடாதீங்க, இன்னொரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த மட்டனை வந்து நம்ம இந்த மாதிரியே வச்சு சாப்பிட்டோம்னா குட்டீஸ்க்கு வந்து பிடிக்காது. அதனால் வந்து நம்ம இதை எடுத்து தனியாக எடுத்து நம்ம எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு பட்டை, அது கூடவே பெரிய வெங்காயம் 2, கருவேப்பிலை தழை. இப்போ வெங்காயம் வணங்குற கலவை நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே ஒரு குட்டி சைஸ் தக்காளி. இப்போ நம்ம குழம்பு கரைச்சி வச்சிருக்கிற மிளகா கூட்டவே வந்து நம்ம 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி நல்லா ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. வீட்லேயே அரைச்சி வச்சிருக்கிற கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற மட்டனை சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் லைட்டாக போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஃபைனலாக நம்ம மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான மட்டன் குழம்பு மட்டன் வறுவல் செமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.